தேர்தலுக்கு தேர்தல் உறுதியற்ற வாக்குறுதிகளை அளித்து ஓட்டுகளை பெற்றுவிடலாம் என திமுக நினைக்கிறது என புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். அதிமுக கூட்டணியில் தென்காசி மக்களவை தொகுதி புதிய தமிழகம் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. தென்காசியில் அக்கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி போட்டியிடுகிறார். மதுரையிலிருந்து இன்று கார் மூலம் தென்காசி சென்றார். அவருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்தில் கட்சி நிர்வாகிகள் வரவேற்பு அளித்தனர். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறியது, மக்களவைத் தேர்தலில் அதிமுக, புதிய தமிழகம், தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சிகள் இணைந்து வெற்றி கூட்டணி அமைத்துள்ளோம். திருச்சி மாநாடு தேர்தல் வெற்றிக்கான அச்சாரமாக உள்ளது. தென்காசி தொகுதியில் தண்ணீர் பிரச்சனை, வேலைவாய்ப்பு உள்ளிட்டவை முக்கிய பிரச்சனைகளாக உள்ளன. கடந்த ஐந்து ஆண்டுகளாக எம்பிக்களாக தேர்வு செய்யப்பட்ட திமுக கூட்டணி கட்சியினர் தமிழகத்துக்கு எதுவும் செய்யவில்லை. இருபத்தி ஏழாம் தேதி மனு தாக்கல் செய்ய உள்ளேன். ஏப்ரல் மூணாம் தேதி தென்காசி மக்களவை தொகுதிக்கு பிரத்யேக தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும். தேர்தல் ஆணையத்திடம் சின்னம் கேட்டு விண்ணப்பித்துள்ளோம். டிவி சின்னமும் கேட்டுள்ளோம். எந்த சின்னம் வழங்கினாலும் அதை மக்களிடம் கொண்டு சென்று வெற்றி பெறுவோம். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சின்னத்துடன் பெயர், புகைப்படமும் இடம்பெற உள்ளது. அதனால் வாக்காளர்கள் சரியாக வாக்களிப்பர். கடந்த மக்களவை சட்டப்பேரவை தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றி விட்டார்களா? தேர்தலுக்கு தேர்தல் உறுதியற்ற வாக்குறுதிகளை அளித்து ஓட்டுகளை பெற்றுவிடலாம் என திமுக நினைக்கிறது என கிருஷ்ணசாமி மிக மோசமாக திமுகவை குற்றம் சாட்டியுள்ளார்.